ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அவர் திருமல தேவனோடு சொல்வார். திருமல தேவன் என்ன சொல்வார்? பெறுதற்கரிய பிறவியை பெற்றுனார். நம்மளை பார்த்து சாடுவது போன். வள்ளுவர் பெருமான் தான் மருளானா மானா பிறப்பு இழிந்த பிறப்புடான்னு சொல்லிட்டுவான். உலக மக்களே, நீங்களாம் இழிந்த பிறவி, நாங்கள் உங்களை பார்த்து கருணை காட்டுறோம், எங்களால் முடியல, நாங்கள் ஒளி உடம்பு பெற்றிருக்கிறோம், உங்கள்கிட்ட பேச முடியல தம்பிகளா, பேச முடியல பிள்ளைகளா, நான் உங்கள்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்டா, உங்களை பார்த்து இப்படிதான் நான் இப்போ திட்டுற மாதிரி தெரியுதுடா, கருணை காட்ட முடியல, நான் ஒளி உடம்பை வச்சுக்கிட்டு நான் உன்கிட்ட எப்படியா வர்றேன்னா, ஒளி உடம்பு பெற்றிருக்கிறேன்னு நான் என்னையா செய்யறது, உன் ஒளி உடம்பு எனக்கு தெரியலையா, நீதானே. யாராவது ஒருத்தன் சொற்குரு வருவான், அவனை கேட்டுக்க, அவனை கேட்டா சொல்லுவான், அவர்கள் நினைத்தால் உடனே வரக்கூடிய. அப்ப அவன் அவன்கிட்ட சொல்லும், ஒளி உடம்பா இருந்தாலும் சொல்ல. இப்ப இப்ப இவரு இவரோட என்ன செய்வார்? திருமலை தேவனோட நம்மை சாடுவது போன்றிருக்கும். என்ன சாடுவது போன்றிருக்கும்? பெறுதற்கரிய பிறவியை பெற்றும். பெறுதற்கரிய பிறவி, இந்த பிறவி என்ன சொல்றான்? பெறுதற்கரிய பிறவிடா, சிந்த ஆறாவது அறிவு இருக்கு, ஆறாவது அறிவு இப்ப உள்ள இந்த பிறவி அரிய பிறப்புன்னு சொல்றான். பெறுதற்கரிய பிறவினா இதுக்கு ஈடான பிறவியே இல்லை, வேற எந்த பிறவிக்கும் வாய்ப்பு பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேனார். யார் ஏன் அந்த பிரான்னா? நான் தான் எனக்கு அப்பன் எனக்கு தெரியாதா உனக்கு? நான் தான் அந்த வாய்ப்பு பெற்றிருக்கேன்ல. நானெல்லாம் அத்தனை பேரும் ஆசான் ஞான பண்டிதனுடைய ஆசி பெற்ற மக்கள். ஆசான் அகத்தீசன் ஆசி பெற்ற மகன், ஆசான் நந்தீசன் ஆசி பெற்றவன். நாக இரண்டரை கலந்திருக்கிறோம். தலைவன் நானே. பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரான் அடிப்பேனார். பெறுதற்கரிய அந்த பிரான் தலைவன் நானே திருமலை தேவன், என்னை நீ வணங்கலாம், நான் உனக்கு அருள் செய்வேன். ஆக அந்த அருள் செய்வேன் என்றால் எப்படி அருள் செய்வேன்? நீ தான் பூஜை செய்யவே உட்கார முடியலையே தம்பி. உட்கார்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உன்னால் மன செம்மைப்படலை, அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உன்னால் லெவ இல்லை, மன லயப்படலை. நீ இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? பெறுதற்கரிய பிரானடி பேனார். பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேனார். அப்ப பெறுதற்கரிய பிரான் யார்? சாதாரண விஷயம் அல்ல. அவனுடைய நாமத்தை, திருமலை தேவன் நாமத்தை சொல்லவே பெரிய சாதாரண விஷயம். திருமலை தேவான்னு சொல்லவே, இந்த நாவில் திருமலை தேவான்னு சொல்லவே நூறு ஆண்டு புண்ணியம் செய்யணும். அப்பேற்பட்ட தலைவன் பெறுதற்கரிய பிரான். அப்பேற்பட்ட நாமத்தை சொல்லவே நம்ம வெகு புண்ணியம் செய்திருக்கணும். அவரே சொல்வார், நாங்கெல்லாம் பிரான் தலைவன் சொல்வார்.